வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மதுரை அவனியாபுரத்தில் நாளை ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் திருநாளை ஒட்டி சிறப்பாக பணியாற்றிய மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்கு போலீசார் சீருடை அலுவலர்களுக்கு பொங்கல் பதக்கம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு நூறு மின்சார பேருந்துகளை வாங்க டெண்டர் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சார் பதிவாளர் அலுவலகங்களில் வருகின்ற பதினெட்டாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கூடுதல் டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகைக்கு பின் கிளாம்பாக்கத்திலிருந்து படிப்படியாக ஆம்னி பேருந்துகள், மாநகர பேருந்துகள் இயக்கப்படும் என்று தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி அளிக்கப்படுவதாக வெளியான தகவல் வதந்தி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ராகுல் காந்தி அவர்கள் இன்று மணிப்பூரிலிருந்து பாத யாத்திரையை தொடங்க உள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் நடைபெறும் நம்ம ஊர் திருவிழா நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்துள்ளார். வருகின்ற ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்குள் வெள்ள நிவாரண நிதி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உறுதியளித்துள்ளதாக திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு அவர்கள் தெரிவித்துள்ளார். தைத்திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்களுக்கு வாழ்த்து செய்தி தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணி தலைவராக மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கூட்டுறவு வங்கிகளின் சங்கங்களில் இருந்து நகைகள் மற்றும் சிறு தொழில் கடனுக்கான உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்பொழுது நகைக்கடன் வழங்குவதற்கான உச்சவரம்பு இருபது லட்சத்திலிருந்து முப்பது லட்சமாகவும், மேலும் சம்பள கடனை பெறுவதற்கு ஏழு லட்சத்திலிருந்து பதினைந்து லட்சமாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. சென்னையில் வருகின்ற பதினேழாம் தேதி வரை சென்னை சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொங்கல் திருநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இன்று டெல்லியில் உள்ள மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் அவர்களின் இல்லத்தில் நடைபெறும் பொங்கல் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட இந்த கிரிப்டோ கரன்சி இணையதளங்கள் இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ளது. காரைக்காலில் இன்று கார்னிவல் திருவிழா தொடங்க உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான பெரியார் மற்றும் அம்பேத்கர் விருதுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். பொங்கல் பண்டிகையை கொண்டாட சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களிலிருந்து தங்கள் சொந்த ஊர்களுக்கு மக்கள் புறப்பட தொடங்கியுள்ள நிலையில் நேற்று ஒரே நாளில் இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அரசு பேருந்தில் பயணம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து அயோத்திக்கு அடுத்த வாரம் முதல் விமான சேவை தொடங்கப்பட உள்ளதாக சென்னை விமான நிலைய நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் சுப்பிரபாத சேவை ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் மீண்டும் தொடங்க உள்ளதாக தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வட்டார கல்வி அலுவலர் பணியிடங்களுக்கு விண்ணப்பித்தவர்கள் தங்களது விண்ணப்பங்களில் ஆன்லைன் மூலம் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு கால அவகாசம் வருகின்ற பதினேழாம் தேதி வரை வழங்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் மகரவிளக்கு பூஜை வருகின்ற பதினைந்தாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நடப்பு நிதியாண்டில் ஜனவரி பத்தாம் தேதி வரை பதினான்கு கோடியே எழுபது லட்சம் ரூபாய்க்கான நேரடி வரி வசூலாகியுள்ளது என்று வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்களுக்கு நான்காவது முறையாக தற்பொழுது சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. மாநகர பேருந்துகளில் ஆயிரம் ரூபாய் மாதாந்திர சலுகை பயண அட்டை வழங்கப்படும் கால அவகாசமானது ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மாநகர பேருந்து போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.